அந்த குமராட்சி பகுதியிலே எதிர்கட்சி வேட்பாளர் விட எனக்கு 1000 ஓட்டு கூடுதலாக கிடைத்தது. டாக்டர் ஐயா எனக்கு பிரச்சாரம் செய்ததனால் நன்றியுடன் நான் நினைவு கூர்ந்து பார்க்கின்றேன். அது மட்டுமல்ல, இப்போது கும்பகோணத்துல எனக்கு கும்பகோணத்துல தள்ளி விட்டான். எனக்கு அந்த கும்பகோணத்துக்கு சம்பந்தமே இல்லை. 8000 பேர் தான் தேகமா இருக்கான். இவனுங்களுக்கு எல்லாம் ஒரு திட்டம், இவங்களெல்லாம் யாரும் ஜெயிக்க கூடாது. எந்த தொகுதிக்கு நம்ம கேட்கறோமோ அதை கொடுக்க மாட்டாங்க. எந்த தொகுதி கண்டிப்பா நம்ம தோப்போமோ அதை தேடி பிடிச்சு ரூம் போட்டு விசாரிச்சு அந்த ரூம் அந்த தொகுதி அந்த நம்மகிட்ட தள்ளுவான். கும்பகோணத்துக்கு எனக்கு சம்பந்தம் என்ன இருக்கு? வடக்கு பக்கம் பூரா வன்னீர் இருக்கிற இடம். ஐயோ என்னடா ரெண்டாவது வாட்டி மாட்டிக்கிட்டோமே நினைச்சு இவர்கிட்ட போனேன். உடனே இவரு வந்தாரு. ஒரு வேன்ல வந்து எனக்கு ஓட்டு சேகரித்து கொடுத்தார். 74,000 ஓட்டு வாங்கினேன் 15 நாள்ல. கும்பகோணத்துக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. 15 நாள்ல ஓட்டு வாங்கினேன். இப்படி அப்பாவும் பிள்ளை எனக்கு உதவி செஞ்சதுக்கு அப்புறம் இவங்க ஒரு பிரச்சனையில இறங்குனா நான் வந்து தோல் கொடுக்காம, நான் இவருக்கு கரம் கொடுக்காம யாரு கொடுப்பா?